Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு John Deere mini tractor தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் முப்பது முப்பத்தாறு இஎன் மினி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க. வண்டியோட இது பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. ஆயில் பிரேக் இருக்குதுங்க. டேர்னிங் ரெடிஷன்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்குங்க. மல்ச்சர் இந்த மாதிரிலாம் பெர்ஃபார்மன்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. ஜாண்டியரோட வண்டி ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூறு மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குதுங்க டோட்டலாகவே. வண்டி கூட என்ன ஃபிட்டிங்ஸ் தராங்க பார்த்தீங்கன்னா டாப் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு வண்டியில். டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயரு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. ஏன்னா வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க, ஓடவே இல்லைங்க வண்டி அந்த அளவுக்கு. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லாங்க பார்ட்டி. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவர் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டு பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. இது போன்ற விவசாய கருவிகள் உங்கள்கிட்ட ஏதாச்சும் விற்பனை பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலை போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துறோம் நண்பர்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.